நம்முடைய வாழ்வை எப்படி திட்டமிட்டு புத்திசாலித்தனமாக அறிவை பயன்படுத்தி எப்படி செய்தால் நமக்கு பயன்படும் எவ்வாறு செய்தால் நமக்கு எப்படி பயன்படும் நாம் எப்படி மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக செயல்படலாம் என்று யோசித்து சிந்தித்து செயல்பட தூண்டும் கதையை நம்ம இப்போ பார்க்குறப்போ கதை வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம் ஓர் அடர்ந்த காடு ஒன்று இருந்தது அதை சுற்றிலும் அழகான குட்டி குட்டி தீவுகள் இருந்தன அந்த காட்டுக்கு ஒரு தலைவர் இருந்தார் அவர் காட்டுவாசிகளை தன்னுடைய சொந்த பிள்ளைகளைப் போல கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார் அவருக்கு வயதாகிவிட்டது அவருக்கு பிறகு அந்த மக்களை வழிநடத்த வேறு ஒருவரை நியமிக்க முடிவு செய்தார் அந்த காட்டில் பரம்பரை ஆட்சி என்ற வழக்கமே கிடையாது கடினமான போட்டிகளை நடத்தியே தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள் எனவே தலைவர் போட்டிகளை அறிவிக்கும்படி தன்னுடைய உதவியாளர்களுக்கு கட்டளையிட்டார் நான்கு நாட்கள் நடந்த போட்டிகளில் இரண்டு இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் இருவருமே வீரத்திலும் வலிமையிலும் சிறந்தவர்களாக இருந்தனர் என்ற பெரிய குழப்பம் வந்துவிட்டது இருவரையும் நேரடியாக மோதாவிட்டால் பதவி ஆசையினால் ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கி அதில் ஒருவர் கொல்லப்படுவது உறுதி தலைவருடைய மனம் அதற்கு சம்மதிக்கவில்லை எனவே வேறொரு திட்டத்தை முடிவு செய்தார் மறுநாள் இரண்டு வீரர்களையும் அவருடைய இடத்துக்கு வரவழை இளைஞர்களே இதுவரை உங்களுடைய பராக்கிரமத்தால் உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை நிரூபித்து விட்டீர்கள் இப்போது நடக்கப்போவது இறுதிப் போட்டி இதில் ஜெயிக்கும் ஒருவன்தான் தலைவனாக முடிசூட்டப்படுவான் இப்போது உங்கள் இருவருக்கும் சில ஆயுதங்களும் சமையல் பாத்திரங்களும் நம்முடைய உணவு தானியமாக சோழ மூட்டையும் கொடுக்கப்படும் நம்முடைய ஆட்கள் உங்களில் இருவரையும் நம்முடைய காட்டுக்குள் அருகில் இருக்கும் வெவ்வேறு தீவுகளில் படகில் கொண்டு போய்விட்டு விட்டுவிட்டு வந்து விடுவார்கள் நீங்கள் உங்களிடம் இருக்கும் தானியத்தை சமைத்து சாப்பிட்டு அது தீரும் வரை காட்டிலேயே இருக்க வேண்டும் தீர்ந்த பிறகு காற்றில் இருக்கும் மஞ்சள் மரத்தின் கிளைகளை ஒடித்து கடற்கரையில் வைத்து கொளுத்துங்கள் அதிலிருந்து வரும் புகையை கண்ட உடனேயே இங்கிருந்து படகை அனுப்பி உங்களை மீட்டு கொள்வோம் உங்களில் யார் கையில் இருக்கும் தானியத்தை அதிக நாட்கள் பயன்படுத்தி அந்த தீவில் தாக்கு தாக்குப்பிடிக்கிறீர்களோ அவன்தான் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுவான் என்றார் மஞ்சள் மரம் என்பது அந்த காடுகளில் அதிகமாக காணப்படும் ஒரு மரம் அதை போது எலும்பும் செம்பழுப்பு நிறப்புகை நீண்ட நேரம் நிலைத்திருக்கும் தலைவர் சொன்ன நிபந்தனைகளை இரண்டு வீரர்களும் ஏற்றுக்கொண்டு ஆளுக்கொரு தீவுக்கு பயணமானார்கள் பொதுவாகவே ஒவ்வொரு காட்டுவாசிக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பிழை சோளம் தேவைப்படும் அந்த இளைஞர்கள் அதிகமாக உடற்பயிற்சி செய்பவர்கள் என்பதால் அவர்களுக்கு சராசரியை விட இரண்டு மடங்கு அதிகமாக தேவைப்படும் அந்த கணக்கின்படி பார்த்தால் ஒரு மூட்டை சோளம் அவர்களுக்கு மூன்று மாத காலம் வரும் இறைச்சி முயல்களும் மீன்களும் போதுமானதாக இருக்கும் ஆனால் சோள அடையோ சோள சோரோ சாப்பிட்டால்தான் அவர்களுக்கும் பசி அடங்கும் அடுத்த இரண்டு மணி மணி நேரத்திற்குள் ஆளுக்கொரு தீவில் விடப்பட்டார்கள் போட்டி ஆரம்பமாகிவிட்டது இரு இளைஞர்களும் ஆளில்லாத தீவுகளில் வசிக்க ஆரம்பித்தார்கள் இரண்டு தீவுகளும் எங்கேனும் செம்பழுப்பு நிற புகை எழும்புகிறதா என்று பார்த்தபடி எந்நேரமும் படகை எடுத்து செல்ல ஆயத்தமாக ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள் நாட்கள் ஓடின மூன்று மாதம் முடிந்தது படகுக்காரர்கள் ஏதேனும் தீவிழந்து புகை எழும்புகிறதா என்று உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள் ஒரு நாள் தீவின் கடற்கரைந்து புகை எழும்பியது உடனே ஒரு படகு புறப்பட்டு போய் அங்கே எழும்பும் தோளுமாக இருந்த இளைஞனை அழைத்து வந்தனர் அவன் கரைக்கு வந்ததும் மற்றவன் இன்னும் வந்து சேரவில்லை என்பதை அறிந்து திருக்கிட்டான் இருப்பினும் சுதாரித்து கொண்டு தலைவரிடம் சொன்னான் தலைவா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோளம் இரண்டு மாதத்திற்கு மட்டுமே போதுமானதாக இருந்தும் நான் சாமாத்தியமாக இத்தனை நாள் தாக்கு பிடித்திருக்கிறேன் அவனும் என்னை போல தாக்கு பிடித்திருப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை எனவே ஓரிரு நாட்களில் பார்த்துவிட்டு எனக்கே பதவியை கொடுக்க வேண்டுகிறேன் என்றார் தலைவருக்கு அவன் சொன்னதை கேட்டு கொஞ்சம் அச்சம் உண்டாகிவிட்டது இருந்தாலும் இன்னும் சிறிது நாட்கள் பொறுமையாக இருக்க முடிவு செய்தார் இன்னும் சிறிது நாட்கள் ஓடி மறைந்தன நான்கு மாதங்கள் கழிந்து விட்டன தலைவருக்கோ சந்தேகம் வலுத்து விட்டது தானே நேரில் சென்று பார்த்துவிட முடிவு செய்தார் படகோட்டியை அழைத்து ஒரு படகை எடுக்க சொன்னார் இரண்டு மணி நேரத்தில் படகு அந்த தீவை அடைந்து விட்டது அவனை உயிரோடு காணப்போகிறோமா அல்லது துஷ்ட மிருகங்கள் தின்று தீர்த்த எலும்பு கூடாய் பார்க்க போகிறோமா என்ற அச்சத்தில் அவருக்கு நெஞ்சு படப்படுத்தது ஏனென்றால் தீவுகளுக்கு சென்ற சிலர் பசியில் இறந்ததும் உண்டு இந்த போட்டியை அறிவித்தது கூட தவறோ என்ற மனம் கலங்கினார் தலைவர் கொஞ்ச தூரம் காட்டுக்குள் நடந்ததுமே நான் கண்ட காட்சியில் திருக்கிட்டு போனார் ஆம் அங்கே மூங்கிலாலும் ஓலைகளாலும் கட்டப்பட்ட அழகான வீடு அவர்களை வரவேற்றது அதிலிருந்து அவர்கள் தேடி வந்த இளைஞன் ஓடி வந்தான் உன்னை விட நல்ல புஷ்டியாக இருந்தான் தலைவரை வணங்கி வரவேற்றான் உள்ளே வாருங்கள் தலைவா என்று அழைத்து சென்று அமர வைத்தான் உள்ளே ஓடி சூடான சோழ அடையும் மீனும் கொண்டு வந்து கொடுத்தான் தலைவருக்கோ ஒன்றும் புரியவில்லை உனக்கும் கொடுக்கப்பட்ட சோளம் மூன்று மாதத்துக்குள் முடிந்திருக்குமே நீ என்னவென்றால் அருமையான சோழ அடையால் எங்களை வரவேற்கிறாய் நீயும் நன்கு சாப்பிட்டு கொளுத்திருக்கிறாய் இது எப்படி சாத்தியம் என்றார் கொஞ்சம் என்னோடு வாருங்கள் தலைவரே என்று அவன் அவரை வீட்டின் பின்புறம் அழைத்து சென்றான் அங்கே அழகான சோழ கொள்ளை ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது அவன் சொன்னான் தலைவா நான் வந்த அன்றோ எனது தானியத்திலிருந்து ஒரு பங்கை எடுத்து விதைத்து வைத்து விட்டேன் இரண்டு மாதங்களிலேயே அறுவடைக்கு தயாராகிவிட்டது நான் எந்த கவலை இல்லாமல் நிறைவாக சாப்பிட்டேன் இந்த நான்கு மாதம் மட்டுமல்ல இன்னும் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் என்னால் இங்கே சந்தோஷமாய் வாழ முடியும் என்றார் தலைவர் அவனை கட்டி அணைத்து கொண்டார் நீ தடுமாறி போவாய் என்று எண்ணி இந்த போட்டியை வைத்தேன் நீயோ உன் அறிவாலும் உழைப்பாலும் கடின முயற்சியாலும் என்னை விட்டாய் காட்டுக்கு ஒரு நல்ல தலைவனை கொடுத்த கடவுளுக்கு நன்றி என்றார் கையில் கொடுக்கப்பட்டதை திட்டமிட்டு பெருக்க கொள்கிறவர்களோ ஜெயிக்கிறார்கள் அது பொருளாக இருந்தாலும் வாழ்க்கையானாலும் நேரமானாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியம் என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வில் திட்டமிட்டு வாழ்வில் வென்று காட்டுவோம் நன்றி